திரை விமர்சன நிகழ்ச்சியில் பிரபல இயக்குனரும் நடிகர்களுமான சமுத்திரக்கனி, தம்பிராமையா நடிப்பில் வெளியான ராஜா கிளி திரைப்படத்தை பற்றி பார்ப்போம். ராஜா கிளி இந்த படத்தை பற்றி பார்க்கும் போகும்போது அன்னைமடி அப்படிங்கிற பெயரிலான அனாதை மற்றும் ஆதரவற்றான காப்பகம் ஒன்று நடத்திட்டு வராரு சமுத்திரக்கனி அவர்கள். இவர் ஒரு முறை வீதியோர குப்பையில் கிடக்கிற உணவை உண்ற ஒரு முதியவரை பார்க்குறாரு. அவரை அழைச்சிட்டு வந்து குளிக்க வச்சு முடியெல்லாம் வெட்டி நல்லா அவருக்கு உணவுலாம் வந்து உண்ண வச்சு அதற்கு ஆதரவும் பரிவும் காட்டுறாரு. அதுக்கப்புறம் தான் அவரோட கையில் இருக்கிற மூட்டையை திறந்து பார்க்குறாரு. அதில் ஒரு நாட்குறிப்பு இருப்பதை வந்து அவர் பார்க்குறாரு. ஒரு ஆர்வத்தில் அதை வாசிக்கவும் தொடங்குறாரு. அவருடைய வாசிப்பு மூலமாக அந்த முதியவர் வந்து இந்தியா முழுவதும் தொழிலதிபரான ஒரு முருகப்ப மன்றாடியார் அப்படிங்கிறவர் வந்து அப்படின்னு தெரிய வருது. அப்படி இருக்க பட்சத்தில் பிரபல தொழிலதிபர் முருகப்பன் மன்றாடியார் வந்து தீவிர ஒரு முருக பக்தர். அவர் தன் சொந்த வாழ்வில் வந்து மனைவி தெய்வானையை தவிர வள்ளி, மலர் மற்றும் விசாகா என 2 பெண்களுக்கு சிக்கலான தருணத்தில் வந்து அவர் ஆதரவு அளிச்சிருக்கிறாரு. இதனால் அவரோட வாழ்க்கையில் சூறாவளி ஏற்படுது. தொழிலதிபராக இருந்த முருகப்பன் கொலை குற்றம் சாட்டப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியாகவும் மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த சமூகம் அவரை புறக்கணிக்குது. பைத்தியமாக அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. குற்றச் செயலில் தொழிலதிபர் முருகப்பன் நேரடியாக ஈடுபடலை அப்படிங்கிறது ஒரு உரிய விசாரணைக்கு அப்புறமா தெரிய வருது. அதுக்கப்புறம் அவர் உச்ச நீதிமன்றத்தால் நிரபராதின்னு விடுவிக்க வரப்படுறாரு. இதுக்கப்புறம் அவர் குடும்பத்தினர் அவரை வந்து ஏற்றுக்கொள்ளாரா இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. தொழிலதிபராக கொடிகட்டி பறக்கிற சிலர் வந்து பெண் மோகத்தால் வீழ்ச்சி அடைவதையும் தொழில் போட்டி காரணமாக மறைமுகமாக வீழ்த்தப்படுவதையும் மையப்படுத்திய இந்த கதையோட முதல் பாதியை விட ரெண்டாம் பாதி தான் நல்லாவே ரசிக்க வைக்குது. தொழிலதிபர் முருகப்பன் மன்றாடியை வந்து கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிற தம்பி ராமையா அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட மொத்த வித்தையும் வந்து முடிஞ்ச வரைக்கும் இதில் இறக்கியிருக்காரு. அதிலும் இளம் பெண்ணுடனான பாடல் காட்சியில் மேஜையில் நடனமானது எல்லாம் உச்சகட்ட தன்னம்பிக்கை. ஒரு எல்லைக்கு மேலே கணவன் அதிக அளவு சம்பாதிக்க தொடங்கினா அவருக்கு மனைவியை தவிர வேறொரு பெண்ணோட திருமணம் கடந்த ஒரு உறவு இருக்கும் அப்படிங்கிறது அந்த மனைவியோட நம்பிக்கைங்கிறது சமுதாயத்தில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. 50 வருஷ வயதை வந்து கடந்த தொழிலதிபர்களுக்கு இருக்கிற பெண் தொடர்பு அப்படிங்கிறது பாலியல் ரீதியானது அல்ல அப்படிங்கிறது இந்த படைப்பு வந்து ரொம்ப விளக்கமாகவே சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இது ஒரு ஆணாதிக்க பார்வையாக இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ள தான் செய்யணும். ஒளிப்பதிவு, பாடல்கள், பின்னணி இசையெல்லாம் வந்து படத்துக்கு வந்து ஓரளவுக்கு மட்டுமே ரசிக்க வைக்குது. உரையாடல்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தப்படாமல் இருந்திருக்காங்க. இருந்தாலும் தந்தையை வந்து இது போன்ற கதாபாத்திரம் நடிக்க வச்ச அவரோட மகனை இயக்கியிருக்கிறது தான் ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. மொத்தத்தில் ராஜா கிளி வந்து ஒரு பேசாத கிளியாக தான் பேசப்படுது. மேலும் இது போன்ற சினிமா தகவல்களுக்கு வந்து sagana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.